Welcome to triple A product. நான் உங்கள் கலை. இன்றைக்கி நாம் தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள்: புளி, தக்காளி ரெண்டு, சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாய், மஞ்சள் தூள், பெருங்காயம். இதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சிக்குங்க. கரைச்சிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. இது நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த உடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு நுர கட்டினோடனே அதற்கு மேலே ஒரு தாளிப்பை போடுங்க. எப்பயுமே ரசத்துக்கு மேலே தாளித்தா தான் நல்லாயிருக்கும். தாளிச்சிட்டு சில பேர் ரசம் போடுவாங்க, அது அவ்வளோவா ந நல்லாயிருக்கும். இருந்தாலும் அதோட இதுதான் நல்லாயிருக்கும். ஆனால் மேலே ஒரு தாளிப்பை போட்டுருங்க. இப்போ தக்காளி ரசம் ரெடி. இதை ஒரு சாதத்தில் போட்டுட்டு வெறும் சாதத்தில் ஒரு உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது தொட்டுக்கிட்டு சாப்பிடுங்க. கூட்டோ பொரியலோ இல்லை வெறும் ரசம் தான் இருக்குன்னா வெறும் ரசத்தோட ஒரு ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்லாம். தொக்கு வச்சு கூட சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.